இங்கே நின்று பேசுவது என்பதே கோபண்ணா அவர்கள் சொன்னது போல முத்தமிழர் kalaignar அவர்களால் எழுப்பப்பட்ட ஒரு கட்டிடம். இங்கே நம்முடைய மதுமதி மேடம் அவர்கள் சொன்னது போல வருகை தந்திருக்கின்ற நூலகர்கள் நீங்கள் வெறும் நூலகர்கள் மட்டுமல்ல, அந்த நூல்களை காதலிக்கக்கூடிய காதலர்கள் என்று அவர் சொன்ன பொழுது எப்படி தாஜ்மஹால் அங்கே இருக்கின்றது அது போன்ற நமக்கான அண்ணா நூற்றாண்டு நூலகமாக இன்றைக்கு இது விளங்கி கொண்டிருக்கின்றது என்று தான் நான் பார்க்கின்றேன். அவ்வளவு பெருமையான ஒரு இடத்தில் நின்று உரையாற்றுகின்றோம். இது எப்படி கட்டெழுப்பப்பட்டது, அன்றைக்கு இதற்கு யார் யாரெல்லாம் பணியாற்றினார்கள் என்பதெல்லாம் நாம் நன்கு அறிவோம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இந்த ஆட்சி காலத்தில் இது போன்ற இன்டர்நேஷனல் புக் ஃபேர் இந்தியாவிலே எந்த ஒரு மாநிலமும் இவ்வளவு சிறப்பாக அதை நடத்தி காட்டியது இல்லை என்கின்ற பெருமை இன்றைக்கு tamilnadu தட்டி சென்றிருக்கின்றது என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு நம்முடைய நூலகத்துறைக்கு என்று இன்றைக்கு அதிக கவனத்தை அவர் செலுத்தி கொண்டிருக்கின்றார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்த இன்டர்நேஷனல் புக் ஃபேர் என்று வரும்போது ஏதோ நாங்களும் செய்கிறோமே அப்படின்ட்டு உட்காந்து ஒரு கமிட்டியை போட்டு இங்கேயே உட்காந்து பேசிட்டுலாம் செய்யலை. அது நாங்கள் புதுடெல்லியில் நடக்கக்கூடிய ஒரு விழாவாக இருந்தால் அங்கே எப்படி நடத்துகிறாங்க, உலக அளவில் புத்தக திருவிழா எப்படி நடத்துகிறாங்க, ஜெர்மனிக்கு சென்று அங்கே பிராங்க்ஃபோர்ட்டில் அதை எப்படி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள், இலங்கைக்கு செல்லும்போது அங்கே கொலம்போவில் எப்படி நடத்துகிறாங்க, மலேசியாவில் கோலாலம்பூரில் எப்படி நடத்துகிறாங்க, இந்தோனேஷியாவில் எப்படி நடத்துகிறாங்க, அமீரகத்துக்கு செல்லும்போது ஷார்ஜா இன்டர்நேஷனல் புக் ஃபேர் எப்படி நடத்துறாங்க, இதெல்லாம் முழுமையாக உள்வாங்கி கொண்டு எங்கள் டீம் அங்கெல்லாம் சென்று இன்றைக்கு அது போன்ற ஒரு நிலையை நாம் உருவாக்க வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆரம்பித்தோம். இருபத்தி நாலு கண்ட்ரிஸ் கலந்துக்கிட்டாங்க. பார்த்துருப்பீங்க, முந்நூற்றி அறுபத்தைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம். கடந்த ஆண்டு நாற்பது கண்ட்ரிஸ் ஏறத்தாழ எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம். இந்த முறை எங்களுடைய டார்கெட் தொடங்குந்த பட்சம் ஐம்பது கண்ட்ரி கலந்து கொண்டு ஆயிரம் புரிந்துணர்வு ஒப்பந்தம்னாச்சும் நாம் அதில் கையெழுத்திட வேண்டும் என்கின்ற அந்த முனைப்போடு இன்றைக்கு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்று வரும்போது நம்முடைய தமிழ் மொழி எங்கெல்லாம் இன்றைக்கு போயிருக்குது என்று சொல்லும்போது அது குறிப்பிட்ட ஒரு பட்டியலே இருக்கின்றது. அரேபிக்கில் Armenian, Chinese, Georgian, Korean, Malay, Swahili, Albanian, English, French, German, Italian, Nepali, Macedonian, Persian, Farsi, Sinhala, Spanish, Turkish என்று இத்தனை உலக நாடுக்கும் நம்முடைய தமிழ் மொழி இருந்து அவங்க நாட்டுக்கு இவ்வளவு அழகா இலக்கணம் இலக்கியங்கள் இருக்கின்றதா, அதை நாங்க நாங்க மொழிபெயர்த்துக்கிறோம் என்று இத்தனை பேர். இந்திய மொழிகள் என்று எடுத்துக்கொண்டால் Assamese, Bengali, Bhojpuri, Gujarati, Hindi, Kannada, Maithili, Malayalam, Marathi, Odia, Punjabi, Rajasthani, Telugu, Urdu என்று இத்தனை இந்திய மொழிகளுக்கும் நம்முடைய தமிழ் மொழியுடைய படைப்புகள்லாம் அங்கே போயிருக்கிறது.
ஆக நாம எந்தெந்த கண்ட்ரிஸ்ல நாம இங்கே உள்வாங்கி இருக்கின்றோம், எந்தெந்த கண்ட்ரியோட படைப்புகளை நாம் தமிழ் மொழியில் நாம் மொழிபெயர்த்திருக்கோம் என்று பார்த்தோம் என்று சொன்னால், துருக்கி, பாரசீகம், Italian, Spanish, Hindi, Bulgarian, Serbian, ஆங்கிலம், ரஷ்யன், கிரேக்கம், போர்த்துகீசியம் என்று பல்வேறு கண்ட்ரீஸ்லேருந்து நம்ம இன்றைக்கு நம்மளுடைய தமிழ் மொழியில் நம்ம மொழிபெயர்த்திருக்கின்றோம். இதுக்கென்று கிராண்ட் டிரான்ஸ்லேஷனாக பார்த்தீங்கன்னா, டிரான்ஸ்லேஷன் கிராண்ட் கிட்டத்தட்ட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார் என்பதே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. அதை தான் நான் ஆரம்பத்தில் நான் சொன்னது போல, தமிழை உலகுக்கும் உலகை தமிழுக்கும் என்கிற விதத்தில் இன்றைக்கு அது மிக சிறப்பான முறையில் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த நூலகத்துறைன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு நூலகங்களுக்கு, எல்லா விதமான நூலகங்களுக்கும் இன்னைக்கு வைஃபை வசதி நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். ஏன்னா இன்னைக்கு மனுஷபுத்திரன் சொன்ன மாதிரி இந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகும் போது வெறும் புத்தகம் மட்டுமல்ல, இந்த வைஃபை வசதியின் மூலமாக அவங்க லேப்டாப் எடுத்துட்டு வரலாம், அவங்க ஃபோனில் வைஃபை கனெக்ஷன் வச்சுக்கலாம். ஒவ்வொரு நூலகத்துலையும் ரெண்டு மூணு கம்ப்யூட்டர் சிஸ்டம் கொடுத்துருக்கோம், அதில் அவங்க ப்ரௌஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இது செய்கிறோம். அது இல்லாமல் ஒரு மெயின்டெனன்ஸ் அண்ட் ரிப்பேருக்காக இன்றைக்கு தனியாக இன்றைக்கு பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு அதற்கான பணிகளும் இன்றைக்கு ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது மட்டும் தானா, வர்ச்சுவல் ரியாலிட்டி என்கின்ற விதத்தில் கிட்டத்தட்ட பொது நூலகம் ஒரு நூற்றி எட்டு பொது நூலகத்தில் வர்ச்சுவல் ரியாலிட்டிக்கு அந்த சாதனங்களை கொடுத்து உயர் தொழில்நுட்ப அந்த பணியெல்லாம் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விதத்தில் இன்றைக்கு அதையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். சரி, இது மட்டும் தானா, இன்றைக்கு நம்முடைய ஒவ்வொரு இன்னைக்கு அவர் மனுஷபுத்திரன் சொன்ன மாதிரி இந்த புத்தக கண்காட்சி என்பது வெறுமனே சென்னை மட்டும்தான் நடந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கு tamilnadu முழுவதும் நடந்து கிட்டத்தட்ட இந்த இரண்டு ஆண்டுகள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா tamilnadu முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடந்ததன் மூலமாக ஏறத்தாழ பார்வையாளருடைய எண்ணிக்கை மட்டும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் அதில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் மொத்தமாக விற்பனையானப்பட்ட புத்தகங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? எண்பத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் புத்தகங்கள் விற்பனையா இருக்கின்றது. அதுக்கான எவ்வளவு ரூபாய்க்கு அது விற்பனையா இருக்கின்றது சொன்னா அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம் கோடிக்கு அது விற்பனையா இருக்கின்றது என்பது நமக்கான பெருமை. சரி, இது மட்டும் தானா, இலக்கியம் சார்ந்து நதி கரையோரம் இருக்கின்ற அந்த பகுதியெல்லாம் எடுத்துட்டு, அது பொருணையாக இருந்தாலும் சரி, வைகையாக இருந்தாலும், காவிரியாக இருந்தாலும், சிறுவாணியாக இருந்தாலும், இதெல்லாம் சார்ந்த ஒரு இலக்கிய திருவிழாக்களை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். சென்னைக்கென்று தனியாக ஒரு இலக்கிய விழா நடத்திக்கிட்டு இருக்கிறோம் நாம. சரி, இது மட்டும் தானா, அடுத்த ஆண்டு இளைஞர்களுக்கான ஒரு இலக்கிய விழா என்று நடத்த வேண்டும் என்று இன்னைக்கு அதையும் செஞ்சுட்டு இருக்கிறோம் நாங்க. சரி, இது மட்டும் தானா, இன்றைக்கு அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஒண்ணு மட்டும் போதுமா தமிழ்நாட்டிற்கு என்று சொல்லும்போது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் மதுரையில kalaignar நூற்றாண்டு நூலகத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்தது தந்தை பெரியாருடைய பெயரில் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு நூலகம், அடுத்தது Trichy யிலும் ஒரு நூலகம் என்று இன்றைக்கு அதற்கான அறிவிப்பு. சரி, இது மட்டும் தானா, புதிதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற மாவட்டங்கள், அது தென்காசியாக இருந்தாலும், திருப்பத்தூராக இருந்தாலும், ராணிப்பேட்டையாக இருந்தாலும், காஞ்சிபுரம், இங்கே இதற்காக தனியாக ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இன்றைக்கு அதற்கான பணிகள் மிக விரைவாக கள்ளக்குறிச்சி மயிலாடுதுறைக்கும் அரசாணைப்பட்டு இன்னைக்கு அதுக்கான பணியை நம்ம ஆரம்பிக்க போறோம்.
ஆக இன்றைக்கு எல்லாரும் சொன்ன மாதிரி தான் இந்த நூலகம் என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொன்னால், ஊர்ல ஒரு கோயிலோ ஒரு மசூதியோ அல்லது அங்கே ஒரு சர்ச்சோ இருக்குன்னா அதுக்கு ஈக்குவலாக இன்னைக்கு நூலகத்தையும் பார்க்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு இன்னைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் இன்னைக்கு இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு எங்களுக்கு அதற்கு எங்களுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடியதாக இருப்பது யார் என்று சொன்னால் நூலகர்கள் நீங்கள் தான். அதனால தான் உங்களையும் நாங்கள் கௌரவப்படுத்த வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் இன்றைக்கு இது போன்ற விருதுகள் நூலகர்களுக்காக இருந்தாலும் சரி, நூலகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது நூலக ஆர்வலராக இருந்தாலும் சரி, இவர்களுக்கெல்லாம் அந்த விருதுகளை வழங்க வேண்டும், அவர்களை நாம் கௌரவப்படுத்த வேண்டும் என்கின்ற விதத்தில். ஏன்னா உங்களை நாங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும். சாதாரண விஷயம் இல்லை. நான் இப்போ இன்னைக்கு எல்லாரும் சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று நான் ஆய்வு பணி செய்திருக்கேன் என்று சொன்னால் என்னால் மறக்க முடியாது. மே ஏழு நான் இங்கே நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அமைச்சரவையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் அமைச்சராக பொறுப்பேற்றேன் என்று சொன்னால் மே எட்டாம் தேதி முத முதல்ல நான் ஆய்வு எங்கே ஆரம்பிச்சேன்னா இங்கே தான் ஆரம்பித்தேன். ஒரு நூலகத்தில் தான் நான் ஆரம்பித்தேன். அது என்னமே எனக்கான ஒரு பெருமை தான் அது எனக்கு. ஆக அப்படி போகும்போது தான் ஒவ்வொரு நூலகத்தை பார்க்கும், அங்கே இருக்கின்ற நூலகர்கள், அங்கே இருக்கின்ற புத்தகத்தை வெறும் புத்தகமாக மட்டுமா நீங்கள் பார்க்குறீங்க, புள்ள மாதிரி பார்த்துக்கிறீங்க நீங்கள். உள்ளபடி எனக்கு அவ்வளோ அது பெருமையாக இருக்கும்னா அது அந்த பிள்ளை மாதிரி அதை அடுக்கி வைக்கிறதுலேருந்து, அதை அழகாக அடுக்கி வைக்கிறதுலேருந்து, வரவங்களுக்கு எந்தெந்த இடத்துல இருந்து இருக்குது அந்த புத்தகம் எடுத்து தருவதிலிருந்து, நீங்கள் அங்கே வரக்கூடிய அந்த அது குறிப்பாக அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகள்கிட்ட நீங்கள் நடந்துக்கிற விதம், அவர்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் என்ன அதெல்லாம் பார்க்கும் பொழுது அது கிட்டத்தட்ட உங்கள் வீடு மாதிரியே பார்த்துக்கிறீங்க. அந்த பிள்ளைகள் மாதிரி நான் பார்க்குறேன்னு சொல்றதுக்கு காரணம், நான் பல முறை சொல்லியிருக்கேன், ஒவ்வொருத்தருடைய அந்த கருத்துக்களை கேட்கின்ற அந்த கூட்டத்தில் வந்து நூலகங்கள் சார்ந்த ஒரு கருத்துக்களை சொல்ல வரும்போது சொன்னாங்க, சார் மழை பெஞ்சா கொஞ்சம் ஒழுகு சார், அந்த புத்தகம்லாம் நனையுது சார், நனையிறதை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் நெஞ்செல்லாம் வலிக்குது சார்ங்கும்போது அதை நீங்கள் எந்த அளவுக்கு அந்த உணர்வோடு அதை நீங்கள் பார்க்குறீங்க அப்படிங்கிறது என்னால் கண்டிப்பாக என்னால் உணர முடிகின்றது. ஆக அப்படி இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நூலகத்திற்கும் குறிப்பாக நூலகத்துறையில் பணியாற்றக்கூடிய உங்களுக்கும் இன்றைக்கு அதிகப்படியாக இன்றைக்கு ஒரு முக்கியத்துவத்தை வழங்கக்கூடிய முதலமைச்சருடைய கரத்தை நாம் தொடர்ந்து வலுப்படுத்துவோம். அவர் ஆசைப்படுகிற மாதிரி ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்று சொன்னால் வகுப்பறையில் இருக்கின்ற பள்ளி ஆசிரியர்கள் மட்டுமல்ல, நூலகர்களாக இருக்கிற நீங்கள் நினைத்தால்தான் அதை நாம் உறுதியாக செய்து முடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு விருது பெறவிருக்கின்ற நீங்கள் நீங்கள் மட்டும் வாங்கினா பத்தாது, அடுத்தவர்களையும் வாங்குகின்ற அளவிற்கு இதை நீங்கள் மற்றவர்களும் எடுத்து சொல்ல வேண்டும். இந்த விருது எவ்வளவு முக்கியமான விருது என்பதை நீங்களும் எடுத்து சொல்லி உங்களை பார்த்து நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ரோல் மாடலாக மாற வேண்டும். நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தூதுவர்களாக மாற வேண்டும். உங்களை பார்த்து அடுத்த வருஷம் எப்படியாச்சும் நாங்கள் இந்த விருதை வாங்கி ஆக வேண்டும் என்று அவர்களும் உங்களை போன்று உழைத்து அதை பெறுகின்ற அளவிற்கு ஒரு நல்ல நிலையை நீங்கள் அமைத்து தாருங்கள் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.